வணக்கம் நேர்களே, சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களெல்லாம் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரொம்ப அமேசிங்கான ஒரு இடம் போய் பார்க்க போகிறாங்க. இந்த இடத்தோட பேர் வந்து ஏக்தா நகர். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா வந்து வடோட்ரா, அதாவது பரோடா அப்படின்ட்டுனுங்கிற ஒரு இடத்துல இருக்குது, gujarat ல இருக்குது. ஸோ இது எப்படி போகிறது, என்ன அற்புதங்கள் இருக்குது இங்கே அப்படின்ட்டுன்னு நம்ம பார்க்கலாம். வடோட்ரா ரீச் ஆகிறதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து அகமதாபாத்ல இறங்கி அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கணுங்க. By road from Ahmedabad to Vadodara travel பண்ணோம் நம்ம. அங்கே வந்து ஏக்தா நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இதோட இன்னொரு பேர் வந்து கெவாடியா அப்படின்ட்டுனும் இருக்குது இதோட பேர். ஸோ இந்த கெவாடியா ஆர் ஏக்தா நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு பண்ணியிருக்காங்க இங்கே. அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலோட ரொம்ப ஒரு மிக அழகான ஒரு சிலையை அமைத்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அப்படின்ட்டுன்னு இதுக்கு பேர். இந்த இடத்துல வந்து சுற்றுலா பயணிகள் வந்து ஏராளம் உலகெங்கும் வராங்க. அண்ட் இதில் வந்து ஒரு இடம் இல்லைங்க, இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 4 நாள் அது நம்மளுக்கு வேணும். நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நர்மதா கரையோரமாக இந்த ரொம்ப அற்புதமான சிலை அமைந்திருக்கு. இந்த இடத்த வந்து தாராளமாக 1 வீக் கூட இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ஒரு இடம் இல்லை, பல இடங்கள் இங்கே சுற்றி பார்க்கறதுக்கான ரொம்ப ஜென்யூனான சுற்றி பார்க்குற ஸ்தலங்களாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு விஷயம். அதை விட இது வந்து என்விரான்மெண்டலை எந்த விதத்துலையுமே பாதிக்காமல் ஜஸ்ட்டு டூரிஸ்டோட என்ஜாய்மெண்ட்டுக்கும் ஒரு அமைதி, மென்டல் பீஸ் ப்ளஸ் ஒரு சுற்றுலாவோட ஒரு எந்து எடுக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு ரொம்ப அருமையான ஒரு இடம்.
வணக்கங்க. நிறைய நம்ம இந்த டூரிசம் சுற்றுலா எபிசோட்ஸில் பல்வேறு இடங்கள் பார்க்குறோம். இந்தியாவுக்குள்ளே இருக்கிற இடங்கள் பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ளே சிறப்புகளை பார்த்துருக்கோம், அதே மாதிரி உலக அளவில் சில சிறப்புகளை பார்த்துருக்கோம். பல உலகளவில் சிறப்புகள் இருக்கும் பொழுது அண்மை காலங்களில் உருவாக்கப்பட்ட ஒரு உலகளவில் இருக்கக்கூடிய சிறப்பான இடம்தான் Ekta Nagar, statue of unity அப்படின்னு சொல்லுவாங்க, ஒற்றுமையின் சிலை. இது என்ன அது ஏக்தா நகர் ஒற்றுமையின் சிலை? இது வந்து gujarat-இல் எந்த இடத்துலேருந்தும் பார்த்தாலும் நீங்கள் வந்து தெரியக்கூடிய அளவில் நம்ம மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்து நம்மளோட முதல் டெப்டி பிரைம் மினிஸ்டரும் உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவரின் சிலை தான் இந்த ஒற்றுமையின் சிலை.
குறிப்பாக சுற்றும் சாலையாக இருக்கட்டும், ஆகாயத்திலேருந்து பார்ப்பதாக இருக்கட்டும், இல்லையா ஏன் நீங்கள் நர்மதா நதி கரையோரத்துலேருந்து பார்க்கணும், எங்கே திரும்பி பார்த்தாலும் இந்த சிலை வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அந்த இடத்துல பார்த்தாலே அதுதான் அதோட மிக முக்கிய அம்சம். ஏதோ இது ஒரு அண்மை காலங்களில் கட்டப்பட்ட சிலை அப்படிங்கிற ஆங்கிளில் மட்டும் நம்ம இதை பார்க்கக்கூடாதுங்க. இது வந்து 182 மீட்டர் அளவுக்கு அது வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னாக்க அது வந்து அந்த gujarat மாநிலத்தின் தொகுதியை ஒரு பக்கம் நிறைய பேர் நினைக்கிறாங்களே தவிர்த்து, மெயினாக நீங்கள் இன்னும் உள்ளே போனீங்கன்னாக்கா இந்தியாவில் எல்லா கிராமங்களிலிருந்தும் ஒரு எடுக்கப்பட்ட அந்த மண்ணை அந்த இடத்துல அடையாளமாக கொண்டு வந்து அதோட அடித்தளமே என்னென்னா ஒருத்தர் வரலாற்று சிறப்பு ரீதியில் செயல்பட்ட தலைவருக்கான சிலைன்னு மட்டுமல்ல, அந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டிங்கிறத அவர் எடுத்த முயற்சிக்கின் அதை பொதுமக்கள், குறிப்பாக அண்மை காலங்களில் வரக்கூடியவங்க யார் வந்து நம்மளோட விடுதலை போராட்டத்தோட பீரியட்லெல்லாம் இல்லாமல் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியணுங்கிறதுக்காக எப்படி 500க்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸை இந்தியா நமக்கு வந்து விடுதலை கிடைத்த போது எப்படி அதை ஒருங்கிணைத்து இந்தியாவுக்குள் கொண்டு வந்தாரோ அதை வடிவமைக்கும் விதத்திலும் இவருக்கு மரியாதை செலுத்தும் விதத்திலும் உலகளவில் இதை கவனம் ஏற்கும் விதத்தில் அது அமைந்துள்ளது. இது வந்து இது மட்டுமல்ல, இந்த வரும் சில எபிசோட்ஸில் நீங்கள் பார்ப்பீங்கங்க, சிலையை பற்றி, சிலைக்குள்ளே இருக்கிற வடிவமைப்பு, சிலையோட கம்பீரம், அதுக்கப்புறம் நர்மதா கரையோரம் அப்படின்னு ஒவ்வொன்றை பார்த்து, லேசர் ஷோ அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து, உள்ளே இருக்கிற மியூசியம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதுக்கு அடுத்தபடியாக சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதின்னு படிப்படியாக க்ளோ கார்டனாக இருக்கட்டும், ஆரோக்கியவனாக இருக்கட்டும், இல்லையா ஹெர்பல் கார்டனாக இருக்கட்டும், இல்லையா நம்மளோட கேக்டஸோட கார்டனாக இருக்கட்டும், இல்லையா கமலம் என்று அழைக்கக்கூடிய டிராகன் ஃப்ரூட்டோட கார்டனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு மிக சிறப்பாக உங்களுக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இது ஒரு கண்ணோட்டத்தை தான் இந்த எபிசோடில் நீங்கள் பார்க்குறீங்க. பட் நீங்கள் முழுசாக இதை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது உங்களுக்கே தோணும், ஆஹா நம்ம எப்படி கன்னியாகுமரியில் திருவள்ளூர் சிலையை நம்ம பொறுத்து விழுந்திருக்கோமோ அதே மாதிரி இந்திய அளவில் இந்த சிலையும் மிக உயரமான உயரத்தில் நம்ம ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு நம்ம அமெரிக்காவில் சொல்லுவோம்ல, உலக அதிசயம், அதோட இரட்டிப்பு மடங்குக்கு மேலே அப்படி கொண்டு வரக்கூடிய சிலையை எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் வடிவமைத்தார்கள். ஆனால் வடிவமைத்து மட்டுமல்லாமல் அதை சுற்றி வட்டாரத்தில் உள்ள டெவலப்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அதனை கவனத்தை ஈர்க்கும் வகையில் அந்த ஊர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ரெண்டு பேருக்குமே பயனுள்ள வகையில் அது அமையும். டெஃபினட்டாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ இருக்கிற காட்சிகளை பார்த்தாலே உங்களோட கூடிய லெவலில் இதை பார்த்துருப்பீங்க. இதை இன்னும் நம்ம கிரானுலராக இன்னும் படிப்படியாக அதை பார்க்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒவ்வொரு எபிசோட்லேயும் அடுத்த சில எபிசோட்லேயும் இந்த சிலை மற்றும் இந்த ஏக்தா நகர், ஒற்றுமையின் நகரம் மற்றும் இதில் சுற்றியுள்ள அழகான அம்சங்களை நம்ம எடுத்துரைப்போம்.
ஸோ நேர்களே, I'm sure நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த எபிசோடை. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் இடங்களை பற்றி நம்ம காமிக்க போகிறோம். Till then, see you, bye. நன்றி, வணக்கம்.